ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகா யூடியூப் சேனல் தாங்களே அம்போட இருக்குது. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சிறகடிக்க ஆசையோட இன்னைக்கோட எபிசோட் ப்ரமோ ரெண்டுத்தையும் தான் மக்களே பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மனோஜோட லவர் வீட்டுக்குள்ளே வராங்க மக்களே. யார் வீட்டுக்குள்ளே? மனோஜோட வீட்டுக்குள்ளே முத்து கூட்டின்னு வர்றாரு மக்களே. கூட்டின்னு வந்த பிறகு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து என்னதான் ஏமாத்தானு பார்த்தேன்னா, உங்களெல்லாம் ஏமாத்திருக்கானே அப்படின்ட்டு வந்து மனோஜ் லவர் வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க மக்களே. அதுக்கு விஜயாவோட ஆக்ஷன் என்ன, என் துட்டு குர்றே, என்னடி பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க மக்களே. அதுக்கு வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் நான் எப்பயோ கொடுத்துட்டேன், 4 மாதம் ஆகுது உங்கள் பையன்கிட்ட காசு கொடுத்து, அது உங்கள் பையன் உங்ககிட்ட சொல்லியா, உங்களை எப்பவும் போல் ஏமாத்தினே தான் இருக்கானா, அப்படிதான் ஏன் ஓடி போனேன் அப்படின்னு கேட்டதுக்கு 20 லட்சம் அவன் என்னை ஏமாத்துறதுக்கு இருந்தான், நான் அதனால நான் அவனை ஏமாத்திட்டு தூக்கிட்டு போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் கூப்பிட்டு என்னை ஏன்டா இப்படிலாம் ஏமாத்துற அப்படின்னு விஜயை கேட்குறாங்க மக்களே. விஜயை கேட்டு அடி அடிக்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் மனோஜ் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ள ஐடியா கொடுத்தது வந்து ரோகிணி தான் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணியை 2 அடி போடுறாங்க மக்களே. அதுக்கப்புறம் எல்லாம் பேசி கீசி சால்வ் ஆகிட்டு திருப்பியும் ரோகிணி ஃப்ராட் வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. என்ன ஃப்ராட் வேலைன்னா, அவங்க அத்தியை சமாதானப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. சமாதானம் எப்படின்னா, இதெல்லாம் உங்கள் பிள்ளைக்கோசம் தான் பண்ணேன், இதெல்லாம் உங்கள் பிள்ளை பெரிய ஆளாக முடியாது, இதெல்லாம் பண்ணதுனால தான் உங்கள் பிள்ளைக்கோசம் தான் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே அர்ச்சன்கிட்டயே நைஸாக பேசி எவ்வளோ ஃப்ராடு மேலே ஃப்ராடு, ஃப்ராடு மேலே ஃப்ராடு பண்ணுமோ அனைத்தும் மக்களே. இதுதான் மக்களே அந்த ரோகிணியோட கேரக்டர். இதுக்கெல்லாம் மீனாலாம் அவங்கள ஷாக் ஆகிட்டு ரொம்ப நின்னுங்கிறாங்க மக்களே. இதுதான் மக்களே முடிஞ்சு போச்சு. அம்முக்குட்டி அம்பிகா யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பாய்.